இங்கே சேலம் மாவட்ட ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்திலேருந்து நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு நம்ம ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் ஒரு பேட்டி கொடுக்குறோங்க. அது என்ன காரணமா, எங்களுக்கு வந்து இந்திய அரசாங்கம் வந்து ஆல் இந்தியா டிரான்ஸ்போர்ட் பர்மிட்னு ஆல் இந்தியா பர்மிட் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு பஸ்ஸு, ஆம்னி பஸ் ஓட்டுறதுக்கு. நாங்கள் தமிழ்நாட்டில் வண்டி பதிவு பண்ணிட்டு தமிழ்நாட்டுக்கு உண்டான வரியை கட்டிட்டு அதுக்கு மேலே வந்து அதர் ஸ்டேட் போகும்போது நாங்கள் வந்து மத்திய அரசு விதித்த வரி தொண்ணூறாயிரம் ஒரு குவார்டர் கட்டி நாங்கள் இயக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து என்னன்னா த கர்நாடகா, கேரளா எல்லா மாநிலமும் ஒவ்வொரு மாநிலத்து வரி கட்ட சொல்றாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒன்றரை லட்சம், ஒன்னே முக்கால் லட்சம் கட்டி எங்களால் மூணு மாநிலம் நாலு மாநிலம் ஓட்டுற வண்டி கட்ட முடியாது. இது மத்திய அரசாங்கம் கொடுத்த இப்போ நம்ம என்ன பர்மிட் கொடுத்துருக்காங்களோ சட்டப்பிரகாரம், மோட்டார் வாகன சட்டப்பிரகாரம் அந்த வாகனத்தை இயக்கிறதுக்கு எங்களுக்கு அரசாங்கம் வந்து ஒரு பரிந்துரை பண்ணி தமிழ்நாடு அரசு எங்களுக்கு வந்து உதவி செய்கிற மாதிரி ரொம்ப நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். ஏன்னா இது தொழில் ரொம்ப பாதிக்குது. இதனால வந்து கிட்டத்தட்ட நாலு நாளாக பஸ் இயக்காமல் நிறுத்தி வச்சிருக்கோம். இதனால வந்து டிரைவரு, வண்டி ப சங்க ஏஜென்ட்டுங்க எல்லாருமே, பயணிகள் எல்லாரும் பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இன்னும் எங்களால் நாலு மாநில வரி கட்டி வண்டி இயக்க முடியாது. எங்களுக்கு தமிழக அரசு வந்து இதை ஒரு பெரிய இதாக எடுத்து எங்களுக்கு வந்து ரொம்ப நாங்கள் கஷ்டத்தில் இருக்கோம். எங்கள் தொழில் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம்.
தமிழக அரசு வரியை விலக்குனா மற்ற மாநிலம் இறக்குற மாதிரி.
ஆ இது என்ன உறுதி சொல்றாங்கன்னா, தம் கர்நாடகா அரசு, கர்நா கர்நாடகா மாநிலம், கேரளா மாநிலம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள போய் கேட்கும்போது முதல்ல உங்க தமிழக மாநிலம் தான் முதல்ல எங்க மாநில பதிவெண் கொண்ட வாகனம் உள்ள வரும்போது எங்கிட்ட வரி கேட்கறாங்க. ஏன் தமிழ்நாடு வாங்கும்போது நாங்க ஏன் வாங்கக்கூடாது தமிழ்நாடு வாகனத்துக்குன்னு அவங்க வந்து கோரிக்கை வச்சு எங்களை வந்து வண்டி சிறைப்பிடித்து இப்போ வந்து கட்டாயப்படுத்தி எங்களை வந்து வரி வசூல் செய்யறாங்க. இதனால வந்து அரசாங்கம், மாண்பு முதல்வர் அவர்களும், மாண்பு போக்குவரத்துறை மந்திரி எல்லாம் அமைச்சர் அவர்களும் எங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை எங்களுக்கு ஏற்று இதை வந்து அரசு அதிகாரின்ட்டுலாம் பேசி, போக்குவரத்துறை அதிகாரின்ட்டுலாம் கலந்துரையாடி இது என்ன சட்டப்பிரகாரம், மோட்டார் வாகன சட்டப்பிரகாரம் எப்படி இந்த பேருந்துகளை இயக்கலாங்கிறது எங்களுக்கு ஒரு பரிந்துரை பண்ணி எங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க.
இந்த நான்கு நாளாக என்னென்ன பாதிப்பு சார்?
தொழில் தொழில் பாதிப்பு எப்படி இருக்கு?
எவ்வளோ உங்களுக்கு பாதிப்பு?
ஒரு வண்டி ஒரு கோடி ரூபா போட்டு வாங்கியிருக்கீங்க, அது சொல்லுங்க.
சார், எங்களுக்கு தொழில் வந்து இன்னைக்கு வந்து நாங்களும் வந்து நிறைய வந்து பேங்க்ல லோனை வாங்கி தான் அந்த பஸ் எல்லாம் நிறைய வாங்கி நடத்திட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து வண்டி ரெகுலராக இயக்கினா மட்டும்தான் நாங்கள் மாதந்தோறும் வந்து இஎம்ஐ எல்லாமே கட்ட முடியும், மா வரி அதிகம் கட்ட முடியும். இன்னைக்கு இரவு நேரத்தில் டோல்கேட் நாங்கள் வந்து ஏகப்பட்ட டோல்கேட் கட்டுறோம். இதனால பயணிகளுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு நல்ல முறையில், சிறப்பான முறையில் நாங்கள் வந்து ஒரு பயணங்களை நாங்கள் இயக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி டைம்ல வந்து எங்களுக்கு வந்து நிறைய வரி போட்டால் எங்களால் வந்து இந்த மாநிலங்களுக்கு இடையே அடுத்த மாநிலத்துக்கு செல்லக்கூடிய ஒரு பேருந்துகளை எங்களால் இயக்க முடியாத சூழ்நிலைக்கு ரொம்ப கட்டாய கட்டாயமாக எங்களால் இயக்க முடியாது.
சார், சேலம் மாவட்டத்தில் எவ்வளோ பேருந்து நிறுத்திருக்கீங்க? எவ்வளோ பேர்?
சேலத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வண்டி எங்கிட்டு இருக்கு வெளியில மாநிலம் வெளி மாநிலம் செல்றதுக்கு. நாங்கள் தமிழகத்துக்குள்ள இயக்கிற வாகனங்கள் நாங்கள் இயக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மதர் ஸ்டேட்டுக்குன்னு உண்டான டேக்ஸ் நாங்கள் கட்டிடுறோம். அது எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை.
வெளி மாநிலத்துக்கு போகும்போது தான் பல வரி கட்ட முடியாது எங்களால். இப்போ மத்திய அரசாங்கம் விதித்த மோட்டார் வாகன சட்டப்படி விதித்த அந்த வரியை கட்டினா எங்களுக்கு வந்து சுலபமாக இயக்கும். பயணிகளுக்கும் நாங்கள் வந்து அதிகப்படியான ஒரு பயணத்தொகை வாங்காமல் எங்களால் இயக்க முடியும். நாலு மாநில வரி கட்டி எங்களால் இயக்க முடியாது. ஏன்னா பயணிகள்கிட்ட போய் நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் டிக்கெட் கேட்டோம்னா ரொம்ப சிரமமாக இருக்குங்க. எங்களால் கொடுத்து எங்கிட்ட வாகனத்துக்கு இயக்கிறதுக்கு வர்றதில்லை. அதனால எங்களுக்கு அரசாங்கம் இது ஒரு நல்ல ஒரு தீர்வு எடுத்து எங்களுக்கு ஒரு எங்களுடைய ஆம்னி பேருந்து தொழிலை காப்பாற்றுறதுக்கு உண்டான இது மாண்பு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அவர்களும் எங்களுக்கு வந்து கலந்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கேட்டுட்டு இருக்கோம்.
நடத்த போறீங்களா? நிறுத்தி வச்சிருக்காங்களா?
பேச்சுவார்த்தை நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அவர் வந்து டிரான்ஸ்போர்ட் கமிஷனரை பார்க்க சொன்னாங்க. அவங்களையும் பார்த்து பேசிட்டோம். டிரான்ஸ்போர்ட் கமிஷனரும் வந்து இதுக்கு நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி எங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பட் இதுவரை எங்களுக்கு வந்து இன்னும் எந்த ஒரு முடிவும் ஏற்படல. இது அரசாங்கம் ஒரு சுமூகமான தீர்வு எங்களுக்கு ஏற்படுத்தி எங்கள் தொழிலை காப்பாற்றுற மாதிரி ரொம்ப தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நடவடிக்கை இல்லைன்னா அதை எடுத்துக்கிட்ட உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு?
சரி, எங்களால் பேருந்து இயக்க முடியாது. எங்களால் எங்களை அவ்வளோ பணம் கட்டி இயக்க முடிகிற அளவுக்கு எங்களுக்கு வருமானம் இல்லைங்க தொழிலில்.
அவ்வளவு பணம் கட்டி இயக்க முடியாது,
அதுதான் உங்களுக்கு சிரமம். நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களுக்கு அந்த ஓட்ட முடியாமல் நிறுத்திக்கிறது தான் சூழ்நிலை எங்களுக்கு.
மத்திய அரசு கொண்டு வந்த அந்த வாகன சட்டப்படி வரி கட்டணம் இயக்க முடியுமா? அது
அது தாராளமாக இயக்க முடியுங்க.
இயக்க முடியாது.
போஸ்டர் போஸ்டர் அதை சொல்லுங்க.
அந்த எங்களுக்கு வந்துங்க இன்னைக்கு மத்திய அரசாங்க வரி வந்து போர்ட்டல்ல வந்து அந்த ஆல் இண்டியா பர்மிட்டுக்கு டேக்ஸ் வந்து ஒரு குவார்டருக்கு தொண்ணூறாயிரம் கட்டுறதுக்கு உண்டான போர்ட்டல் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்கள் கட்டி இயக்குறோம். இவ்வளவு நாளாக அதுதான் ஓடிட்டு இருக்கு. இந்தியா பூரா அப்படிதான் ஓடிட்டு இருக்குங்க. தமிழக அரசு, கேரளா அரசு, கர்நாடக அரசு, இந்த மூணு அரசு தான் இப்போதைக்கு அவங்க வந்து கட்டாயப்படுத்தி எங்களை வரி கேட்கறாங்க.